Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ வெள்ளை கடலை எடுத்திருக்கேன் சுண்டல் செய்ய. 200 கிராம் வெள்ளை கடலை எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இதை உப்பு போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கின்னு சுண்டல் செய்ய போகிறேன். வெள்ளைக்கடலை சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளைக்கடலையை வேக வச்சுக்கணும். ஸ்டவ் ஏற்றிட்டேன், தண்ணி கொதிக்குது. கடலையை போட்டுக்குவோம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். இதை மூடி வச்சு வேக வைக்கணும். வெயிட் போட்டுக்கிறேன். 6 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெள்ளைக்கடலையை வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கினேன். வானல் காஞ்சிடுது. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவக்கணும். கடுகு வெடிக்குது. இப்போ காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கலாம், மேல் உப்பு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வேக வச்ச கடலையை கொட்டிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கிளறி விடலாம். லேசாக அப்படி குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பூ துருவி வச்சது சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். வெள்ளைக்கடலை சுண்டல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
சுவையான வெள்ளை கடலை சுண்டல் ரெடி ஆயிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள சுண்டல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.